ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி என்னோடய பிறந்த நாள். எல்லோரும் வந்து விஷ் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு பார்க்கலாம். பாய். வந்து கோயிலுக்குள்ளே வந்து என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். அழகாக வந்து எல்லாம் திருவிழானா கடை போடுற மாதிரி அழகாக பொம்மை கடை எல்லாம் போட்டிருந்தாங்க. இதை பார்த்தோன்னே ஒரு நிமிஷம் சின்ன வயசுக்குள்ளேயே போயிட்டு வந்தாச்சு. ஏன்னா சின்ன வயசுலலாம் வந்து திருவிழாவுக்கு போனால் வாங்கி கொடுங்கம்மா வாங்கி கொடுங்கம்மான்னு அடம் பிடிப்போம். அந்த ஞாபகம்லாம் கொஞ்சம் நேரம் வந்துட்டு போச்சு. அதுக்கப்புறம் உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போது பயங்கர கூட்டங்க, பார்த்தாலே தெரியும். இன்றைக்கி வேறு பங்குனி உத்திரம், அதனால வந்து murugan கோயில், நம்ம இன்றைக்கி murugan கோயிலுக்குள்ளே தான் வந்திருக்கோம். அந்த கோயிலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமார சுவாமி மலை. என் பிறந்தநாளை முன்னிட்டும் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டும் நம்ம வந்து முருகனை தரிசிக்க தாங்க இன்றைக்கி வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து முன்னாடி அஸ்த மரத்தடியில் பிள்ளையார் தான் காட்சி தராரு. அழகாக அவரோட தரிசனம் முடிச்சுட்டு நேராக உள்ளே போயாச்சு. கோயிலுக்குள்ளே வந்து murugan தரிசனம் பார்க்க போயாச்சு. லைன் பார்த்திங்கனாலே தெரியும், செம்ம கூட்டம். சாமி பார்த்துட்டு அழகாக வெளியே வந்துட்டோம். அப்புறம் வெளியே வந்து ஃபுல்லாக வந்து செம்ம வெயிலுங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், பயங்கர வெயில். அழகாக வந்து பாறைக்கு நடுவில் வழிப்பாதை மாதிரி அழகாக போட்டிருந்தாங்க. சுற்றி பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. நடுவில் ஃபுல்லாக சுற்றி ஃபுல்லாக மலை பாறைகள், அதுக்கு வந்து நடுவில் கோயில் இருந்துச்சு. சுற்றி வர நல்லா அழகான இயற்கை காட்சி. சுற்றி ஃபுல்லாக வந்து பாறை. நீங்கள் போகணுன்னா நம்ம மைண்ட் கொஞ்சம் நல்லா பியூஸ் பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். இங்கே போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து சுற்றி வரணும். கீழே வந்து இறங்கி மலையை வந்து ஒரு சுற்றி சுற்றி வரணும். வந்தால் இதுதான் கோயிலோட முன்னாடி நைட்டு வந்து த தேர் வந்து ஊர்வலம் வர்றதுக்காக வந்து அலங்காரம் பண்ணுறதுக்காக வெளியே எடுத்து நிறுத்தியிருந்தாங்க. இதுதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸு. பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லா பங்குனி உத்திரனால ஜம்முன்னு ரெடி பண்ணியிருந்தாங்க முன்னாடியெல்லாம். அதுக்கப்புறமேட்டு இங்கே வந்து ஒரு murugan வந்து பெரிய முருகனுங்க. அது பார்க்குறக்கு உங்களுக்கு வீடியோவை பார்க்குறக்கு சின்னதாக தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தா அது பெரிய சைஸு. அப்புறம் அன்னதானம் போட்டாங்க. நல்லா ஜம்முன்னு வாங்கி சாப்பிட்டு ஜாலியாக வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே கேக் கட்டிங்லாம் நல்லா பண்ணி முடிச்சுட்டு என் குழந்த வந்து எனக்காக வளையல் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தான். அவள் வயசு வந்து எயிட் தான். ஆனால் அவள் வயசுக்கு இது பண்ணுறானாலே பெரிய விஷயம். ஹாப்பியாக வந்து பிறந்தநாள் முடிஞ்சு. என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு டான் டான் வரும். Thank you so much. Tata, bye bye. நம்ம வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய், டாட்டா.